வணக்கம், நான் உங்க அப்ஜித். கொடுக்கிற காசுக்கு மேலே கூவுறாண்டாம் கொய்யா அப்படின்ற அளவில் நம்ம Vj Parvathy அக்கா ஒரு கூவு கூவி இருக்காங்க. அது என்னன்னு நீங்களே பாருங்க.
இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியால இவ்வளவு ஃப்ரீடமா பேசுறதுக்கு காரணமே மணியம்மையும் பெரியாரும் தான்.
அதாவது இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியாவில் இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணம் யாரு? நம்ம பெரியாரும் நம்ம மணியம்மையும் தான் அப்படின்னு சொல்லி நம்ம அக்கா ஒரு கூவு கூவி இருக்காங்க. கீழே எலான் மஸ்க் நின்று ஆச்சரியமா பார்க்குற மாதிரி இருக்கு. ட்விட்டரோட ஓனர் அவர் தானே, அவரே ஆச்சரியப்படுற அளவில் இருக்கு நம்ம அக்காவோட கூவல். நம்ம பெரியாரிஸ்டுகிட்ட பிடிச்சதே எனக்கு இந்த விஷயம் தான். என்னன்னா, அவங்க பேசுறதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா, இதை பேசுகிறமே மக்கள் நம்புவாங்களா மாட்டாங்களா, இல்லை குறைஞ்சபட்சம் நம்ம பேசுறதுல ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா அப்படின்றத பற்றிலாம் கேர் பண்ணவே மாட்டாங்க. அடிச்சா அடி நெத்தி அடி தான், அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக எதையும் பேசுவாங்க. இந்த கான்ஃபிடென்ட் மட்டும் நம்மகிட்ட இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், லைஃப்பில் நம்ம அடுத்த லெவலுக்கு போயிடலாம். இன்னைக்கு பெரியாரிஸ்டில் எப்படி இந்த லெவலில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த கான்ஃபிடென்ட் தான் காரணம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகம் என்பது இருக்குது. என்னன்னா, ஈவே ராமசாமிக்கு வந்து பெரியார் அப்படின்ற பட்டத்தை அவருக்கு அவரே சூட்டிக்கிட்டாரு. நிறைய பேர் வந்து பெண்கள் மாநாட்டில் கொடுத்ததா சொல்லுவாங்க, அதெல்லாம் போய் அவருக்கு அவரே சூட்டிக்கிட்ட பட்டம் தான் அது அப்படின்றத நம்ம தரவுகளோடு ஒரு காணொலியாகவே போட்டிருக்கோம். எனவே அவருக்கு அவரே சூட்டிக்கிட்ட பட்டத்தை சொல்லி கூப்பிட்றதுல நம்மளுக்கு விருப்பம் இல்லை. வேற எப்படி கூப்பிடலாம்? ஈவே ரா இல்லாட்டி ஈவே ராமசாமி அப்படின்னு சொல்லலாம். அந்த ஈவேக்கு என்ன அர்த்தம்? ஈரோடு வெங்கட ராமசாமி அப்படின்றது அர்த்தம். எனக்கு என்ன சந்தேகம்னா, ஈரோடு என்ன பெரியாருடைய அப்பா விட்டு சொத்தா அப்படி பேருக்கு முன்னாடி பந்தாவா போட்டுக்கிறதுக்கு? இல்லை ஈரோட்டில் இவர் ஒருத்தர் தான் பிறந்தாரா, இல்லை இவர் பிறந்து தான் ஈரோடுன்னு ஒரு பேரையே வச்சாரா? எதுவுமே இல்லை. அப்புறம் எதுக்கு பந்தாவா இவர் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காரு? எனவே அந்த ஈரோடையும் சொல்லி கூப்பிட எங்களுக்கு விருப்பம் இல்லை. வேற எப்படி கூப்பிடலாம்? வே ராமசாமியும் கூப்பிடலாம், அது கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. ராமசாமின்றதும் கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குது. வேற எப்படி கூப்பிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது ராம்சே அப்படின்ற ஒரு பேர் எனக்கு கிளிக் ஆச்சு. எனவே இனிமேல் நம்ம ஈவே ராமசாமியை செல்லமாக ஷார்ட்டாக ராம்சே அப்படின்னு தான் கூப்பிடலாம்னு இருக்கேன். இந்த வேடை வந்து நீங்கள் லாக் பண்ணி வச்சுங்க. நம்ம காணொலிகளை இனிமேல் ராம்சே அப்படின்ற பேரை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். சரி, நம்ம அந்த அக்கா விஷயத்துக்கு வருவோம். அக்கா வந்து ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக கூவியிருக்காங்க. நீங்கள் சமூக வலைதளங்கள் பயன்படுத்துறீங்க, அதை சுதந்திரமாக பேசுறீங்கன்னா யார் காரணம்? பெரியாரும் மணியம்மையும் தான் காரணம் அப்படின்னு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக கூவியிருக்காங்க. உண்மையிலேயே பெரியாரும் மணியம்மையும், சரி மணியம்மையை கூட விட்டுருங்க, இந்த ராம்சே வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க புகழ்பெற்ற தலைவரா? அவருடைய இயக்கம் தமிழ்நாடு முழுக்க பரவி விரிஞ்சிருக்கா? அவருடைய கொள்கையை தமிழக மக்கள் முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்றத ஒரு லாஜிக்கலான ஒரு கொஸ்டினோட பார்ப்போம். இப்போ நீங்கள் ஒரு விசேஷத்துக்கு போறீங்க. உங்கள் விசேஷத்தில் பல ஊரில் இருக்க உங்களுடைய சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாரும் வருவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கட்சியை சார்ந்தவங்க இருப்பாங்க, அதிமுக கட்சியை சார்ந்தவங்க இருப்பாங்க, பிஜேபி கட்சியை சார்ந்தவங்க இருப்பாங்க, naam tamilar katchi சார்ந்தவங்க இருப்பாங்க, சில சில ஜாதி கட்சியை சார்ந்தவங்க கூட அந்த கூட்டத்தில் இருப்பாங்க. எத்தனை பேர் அதில் திக கழகத்தை சார்ந்தவங்க இருப்பாங்க, இல்லை பெரியாரிஸ்டுகள் எத்தனை பேர் அதில் இருப்பாங்க நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ரெண்டு பேர் கிடைச்சாலே, ஒரு ஆயிரக்கணக்கான சொந்தங்கள் கூடக்கூடிய ஒரு நிகழ்வுலயே ஒருத்தர் ரெண்டு பேர் பெரியாரிஸ்டா இருந்தா அது பெரிய விஷயம், அதிசயம்னு சொல்லலாம். தமிழ்நாடு முழுக்க நீங்க வந்து திமுகவோட கொடியை பார்க்கலாம், பிஜேபியோட கொடியை பார்க்கலாம், ஜாதி கட்சிகளோட கொடியை பார்க்கலாம், naam tamilar katchi கொடியை நீங்க எல்லாம் எங்க வேணுமா பார்க்கலாம். எத்தனை இடத்துல நீங்க திகாவுடைய கொடிகளை பார்க்க முடியும்? திகாவுடைய போர்டை பார்க்க முடியும்? எத்தனை இடத்துல பார்க்க முடியும்? எத்தனை பேர் அவங்களுடைய வீட்டு விசேஷங்கள்ல பெரியாருடைய படத்தை போட்டு பேனரோ பத்திரிகையோ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனவே இந்த பெரியாருடைய கொள்கையும் சரி, அவருடைய கோட்பாடும் சரி, அந்த பெரியாருடைய தத்துவங்களும் சரி, பெரும்பாலும் தமிழர்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கொள்கை தான். பெரியார் என்ற நபர், அந்த ராம்சே அப்படின்ற நபரே வந்து தமிழர்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒருத்தர் தான். சரி, அப்புறம் எப்படி பெரியார் பெரியார் இந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னா, மீடியாவை வந்து இந்த கருணாநிதியின் குடும்பம் கையகப்படுத்தி வச்சிருக்கு. அதனால அப்படியே அந்த பெரியாரு அண்ணா அப்படின்னு சொல்லி உருட்டுனா மட்டும்தான் மீடியாவில் சர்வே பண்ண முடியும் அப்படின்றதுக்காக இந்த கூட்டம் எல்லாம் வந்து தொடர்ந்து பெரியார், அண்ணா, கருணாநிதி, திராவிடம், முற்போக்குன்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வெகுஜன மக்கள்கிட்ட இந்த பெரியார் அப்படின்றது ஒரு ஃபெயிலியர் மாடல், தோத்து போனது. யாரும் பெருசா அதை யாரும் கேர் பண்ணிக்கிட்டே இல்லை. இந்த மீடியா பர்சன் மட்டும் தொடர்ந்து கூவிக்கிட்டே இருக்காங்க. அப்படிதான் நம்ம அக்காவும் கூவியிருக்காங்க. இன்று நம்ம பயன்படுத்தக்கூடிய சமூக வலைதளங்களுக்கும் இந்த ராம்சேவுக்கும் துளியும் சம்மந்தமே கிடையாது அப்படின்றது அக்காவுக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் வயிற்று பிழைப்பு என்ன பண்றது, இப்பெல்லாம் ஏதாச்சும் கூவினா தான் வேலை கிடைக்கும், வருமானம் வரும் அப்படின்றதுக்காக கூவிருக்காங்க. அவங்கள நம்ம வந்து தப்பா எடுத்துக்க வேணாம். உண்மையிலே இங்கே சமூக வலைதளங்கள்ல சுதந்திரமா நம்ம பேச முடியுதா? ஏன்னா இங்கே பெரியாரினுடைய ஆட்சி தான் நடக்குது, இது ஒரு பெரியார் மண் தானே. இங்கே சமூக வலைதளங்கள் நம்ம சுதந்திரமா ஃப்ரீடமா பேசிட முடியுதா அப்படின்னு கேட்டா அப்படி ஒரு மயிரும் கிடையாது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டி வந்து ஸ்டாலினுடைய போஸ்டர் மேல செருப்பு விட்டு எரிஞ்சது தெரியும் இல்லையா? அந்த பாட்டியை கூட கைது பண்றதுக்கு ஒரு தனிப்படையெல்லாம் அமைச்சிருக்காங்க. இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க பாட்டியை. இதுல கொடுமையான விஷயம், அந்த காணொலியை ஒருத்தன் வீடியோவை எடுத்து வெளியிட்டாங்கல்ல சமூக வலைதளங்கள்ல, அந்த பையன் மீது வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரியை சார்ந்த பையன். அவன் வந்து அந்த போஸ்டர்ல செருப்பை விட்டு எரியல, அந்த பாட்டிக்கிட்ட போய் நீங்க செருப்பை விட்டு எரிங்கன்னு சொல்ல, சும்மா ஒரு நியூஸ் சேனல் மாதிரி இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு எடுத்து சமூக வலைதளங்கள்ல போட்டிருக்கான். அதுதான் அந்த பையன் பண்ணது. அதுக்காக அவன் மீது வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணியிருக்காங்க. இப்போ நியூஸ் மீடியாக்கள் எப்படி செயல்படும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், அது மாதிரி ஒரு செய்தி அவன் வந்து பகிர்ந்திருக்கான். இதுக்கு வந்து அவனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்போ சொல்லுங்க, இந்த சமூக வலைதளங்களில் ரொம்ப ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கு, மண்ணாங்கட்டி இருக்கு, பெரியார் கலட்டினது இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய பொய். இதெல்லாம் அக்காவுக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சாலும் அப்படிதான் பேசணும், அப்பதானே வயிற்று பொழப்பு ஓடும். அதே போல நம்ம savukku shankar matter எடுத்துக்கோங்க. இப்போ நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்ததோ என்ன பண்ணிருக்கு, காரி துப்பி கழுவி ஊத்தி இருக்கு இந்த அரசாங்கத்தையும் இந்த காவல்துறையும். ஏன்ப்பா ஒருத்தன் வந்து விமர்சனம் பண்ணாலே அவனை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணுவீங்களா? இது என்ன மாதிரி இது இருக்கு, எதுக்கு கீழமை நீதிமன்றம் இவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கல அப்படின்ற பல கேள்விகளை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் கேள்வி கேட்டு அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்கு. அப்ப இங்க ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், இந்த சமூக வலைதளங்களுடைய பயன்பாடு அப்படின்றது எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த திமுகவுக்கு இந்த திராவிட கூட்டத்துக்கு எதிராக எது பேசினாலும் முடக்கப்படுவோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்றும் நிலவிக்கிட்டு இருக்கு. எப்ப எவன் கைது பண்ணப்படுவான்னு தெரியல. டுட்டு போட்டவன், மீன் போட்டவன் எல்லாம் கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்துகிட்டு நீங்க ஃப்ரீடமா பேசுறீங்கன்னா யாரு காரணம், பெரியார் தான் அப்படின்றது உருட்டுறதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். இப்ப இதுல இருந்தே தெரியுதா இவங்களுடைய லட்சணம் என்ன, இந்த கூட்டத்தினுடைய லட்சணம் என்ன அப்படின்றது. என்னுடைய கோரிக்கை இந்த பெண்ணியவாதிகள்கிட்ட என்ன வைக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்காக போராடிய இன்று நீங்க சமூக வலைதளங்களை சுதந்திரமா பேசுறது காரணம் யாரு? மணியம்மையும் ராம்சேவும் தான். அந்த ராம்சேவனுடைய எழுத்துக்களும் அவருடைய ஒளிநாடாக்களும் அவருடைய கையெழுத்து பிரதிகள் எல்லாமே வந்து இன்று பெரியார் திடல்ல பூட்டி வைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்காக நீங்க பேசுறதுக்காக போராடின நம்ம ராம்சே இன்னைக்கு பேச முடியாம வாய் மூடி உள்ள மௌனமா கிடக்கிறாரு. நீங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, நேரா கிளம்பி போய் நம்ம கீரமணியோட சட்டையை பிடிச்சி எங்களுக்காக போராடின ராம்சேக்காக நாங்க போராட போறோம், எங்களை பேச வச்சார்ல, அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே தமிழ்நாடு முழுக்க வந்து பரவட்டும். நீ அவருடைய ஒளிநாடாக்கள், அவருடைய பேச்சுக்கள், எழுத்துக்கள் எல்லாத்தையும் வந்து பொதுவெளியில் வெளியிடு. யாரு வேணாலும் அதை அச்சிடட்டும், யாரு வேணாலும் சுதந்திரமாக அதை படிக்கட்டும். அவர் என்னென்ன காலங்களில் என்னென்ன உழைப்பிருக்காரு, இது என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்றத எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். இந்த கீரமணி என்ன பண்றாப்ல, நம்ம பெரியார், அதாவது நம்ம ராம்சே பேசின எல்லாத்தையும் சென்சார் கட் பண்ணி வெட்டி ஒட்டி அவருடைய கருத்துக்கள் முழுமையாக மக்களை போய் சென்றடையாம இன்னைக்கு வரைக்கும் தடுத்துக்கிட்டு இருக்காப்ல. இந்த அநியாயத்தை நம்ம முதல் தட்டி கேட்கணும். தட்டி கேட்டு எல்லா எழுத்துக்களையும் வெளியே கொண்டு வந்து மக்கள் முன்னாடி பரப்பி விட்டு எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிச்சு கழுவி ஊத்துங்கன்ற, எல்லாரும் படிச்சு இதை தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி நீங்க போராடிடுவீங்களே. ஆனால் நீங்கள் தான் உண்மையான பெண்ணியவாதி, நீங்கள் தான் உண்மையான பெரியாரிஸ்ட். அதை விட்டுவிட்டு பெரியார் மட்டும் இல்லைன்னா நீங்கள் படிச்சிருக்க முடியுமா? பெரியார் மட்டும் இல்லைன்னா நீங்கள் சமூக வலைதளம் பயன்படுத்த முடியுமா? பெரியார் மட்டும் இல்லைன்னா நீங்கள் சட்டை ஜட்டி எல்லாம் போட்டிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி வெறுமனே சமூக வலைதளங்களை உருட்டுவதால் யாருக்கு என்ன பயன்? எனவே பெரியாரினுடைய பேச்சுக்கள் எல்லாத்தையும் வந்து பொதுவெளியில் எடுங்க, நம்ம எல்லாரும் படிப்போம், படிச்சு அதுக்கப்புறம் விவாதம் பண்ணிக்கிடுவோம். அதை விட்டுவிட்டு உங்களுக்கு தேவையானதை மட்டும் வெட்டி அப்படி வெளியிட்டு பெரியார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, பெரியார் எவ்வளோ பெரிய அப்பா டக்கர் தெரியுமா அப்படின்னு சொல்லி இனிமேலும் கம்பு சுத்திக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்றதான் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நான் ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சொல்றீங்க இல்லையா, பெரியார் மட்டும் இல்லைன்னா நீங்க சமூக வலைதளங்களை இந்த அளவுக்கு பேச முடியுமா அப்படின்னு. உண்மையிலே ராம்சே காலத்துல இந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள் வலுவாக இருந்திருந்தால் வடிவேல் என்ன, அதை விட பெரிய பெரிய ஒரு மீம் மெட்டீரியலாக நம்ம ராம்சே தான் இருந்திருப்பாரு. ஏன்னா அந்த காலத்து நாஞ்சில் சம்பத்து தான் நம்ம ராம்சே. வாயை வாடகைக்கு விட்டு பிழைத்து கொண்டிருந்தவர் தான் ராம்சே. இதை நான் சொல்லல, முரசொலியில அட்டைப்படமாவே போட்டிருப்பாங்க. கண்ணீர் துளி பசங்களை தவிர மற்றவர்களுக்கு வாய்கள் வாடகைக்கு விடப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு மாட்டிட்டு ராமசாமி நடக்கிற மாதிரி ஒரு கேலி சித்திரமே வந்து முரசொலியில போட்டிருக்காங்க. இப்படி ராம்சேவை திமுக காரங்களே கழுவி ஊத்துனா பல எஸ்டிடிக்கள் இருக்கு. இந்த எஸ்டிடிக்கள்லாம் வெளியே வந்தா என்ன ஆகும் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்க. அதனால தான் இந்த தகவல்கள்லாம் வெளிவராம அப்படியே ராம்சேவை பொத்தி பொத்தி இவங்க பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ராம்சேவை பொத்தி வச்சாதான் இவங்களுடைய அரசியல் இருப்பு அப்படின்றது இங்க பாதுகாக்கப்படும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, கருணாநிதியினுடைய மறைவுக்கு பிறகு கருணாநிதி, அதாவது அவர் அரசியலை தீவிரமா செயல்பட முடியாம பேச முடியாம அவர் மறைஞ்சு போனதுக்கு பிறகுதான் இந்த ராம்சேவனுடைய பின்பம் என்பது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாவே ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ராம்சேவெல்லாம் யாரும் தூக்கிட்டு தெரிய மாட்டாங்க. மீண்டும் கருணாநிதியினுடைய பின்பத்தை புனிதப்படுத்திக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுடா, அதனால தூக்குடா அப்படின்னு சொல்லி அந்த பழைய எங்கேயோ கடந்த அதை எடுத்து தூசு தட்டி பாருங்க நம்ம ராம்சே அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு தீர்றாங்க. அவ்வளவுதானே தவிர திமுகவினராலும் புறக்கணிக்கப்பட்ட நபர் தான் இந்த ராம்சே. தமிழ்நாட்டிலே முத முத வந்து ஒருத்தங்க பெரியாருடைய சிலையை, இந்த ராம்சேவருடைய சிலையை உடைச்சிருக்காங்க அப்படின்னா அது வந்து திமுகவினர் தான். எனவே திமுக வெர்சஸ் ராம்சே அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு தான். இதெல்லாம் என்னமோ நம்மளுக்கெல்லாம் தெரியாத மாதிரி இவங்க வந்து சமூக வலைதளங்களை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ராம்சேவினுடைய பின்பம் என்பது உடைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் போக போக சுக்கு சுக்கா நொறுக்கப்படும். அந்த வழி தாங்க முடியாம தான் இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் வந்து நாம் தமிழர் கட்சியினரோ தமிழ் தேசியவாதிகளோ எது பேசினாலும் அப்படியே வந்து மடைமாற்றிட்டு போகக்கூடிய நபர்கள் இன்னைக்கு டைரக்டாக வந்து பதில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அடி கொஞ்சம் வலுவாக விழுந்துருச்சு அப்படின்றதான். இனி போக போக இதை விட அடி இன்னும் நல்லா வலுவாக விழுகும் அப்படின்றதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.